வணக்கம். மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் நினைவு தூபி வளாகத்தில் பதற்ற நிலை, போலீஸ் விசாரணை ஆரம்பம். இனி விரிவான செய்தி. மட்டக்களப்பு பனிச்சையடி, கொக்குவில், சத்துருக்கொண்டான், பிள்ளையாரடி போன்ற பகுதிகளில் 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி இடம்பெற்ற படுகொலையின் 34வது ஆண்டு நினைவேந்தல் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இதன் ஒரு கட்டமாக உயிரிழந்தவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட நினைவுக்கல்லை சத்துருக்கொண்டான் நினைவு தூபியில் வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் போலீசார் தலையீடு செய்து குறித்த நடவடிக்கையை இடைநிறுத்தினர். இதன்போது அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார். சத்துருக்கொண்டான் நினைவு தூபியில் போலீஸ், இராணுவத்தினர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
10 வயசு புள்ள எல்டிடி.
இது இப்போ எல்டிடியா இல்ல நாலு ஊர் இந்த சொந்தங்கள் எல்லாம் நிக்குது.
ஈவிரகமெல்லாம் வெட்டி கொண்டு ஓடு.
ஒரு கூட்டம் கண்டு கூட்டி போய் படுகொலை.
பிரச்சனைப்பட வேண்டாம், பிரச்சனைப்பட வேண்டாம். சரிதானே? விஷயத்தை சொல்லுங்க.
சொல்லியாச்சு விஷயம்.
சரிதானே? போலீஸுக்கு சொல்லுங்க. மக்களோட பிரச்சனையை நீங்க தயவு செய்து மக்களோட நீங்க மக்களோட பிரச்சனையை பார்க்கறது தான் இருக்கிறீங்க. மக்களோட உணர்வுகளை தூண்டி இன்னைக்கு அவங்கள நினைவு நாள் உணர்வுகளோட உணர்வுகளோட விளையாடி தேவையில்லாத பிரச்சனை கிரியேட் பண்ண வேணாம்.
இதுல வந்து
இது எலெக்ஷன் காலம், சரிதானே? நீங்க மக்கள் செய்யப்படணும், மக்கள் ஏதாவது செய்ய நீங்க மக்களை விடணும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இருந்ததை வைக்கட்டான்.
இருந்தா தானே வைக்கிறாங்க, இருந்தா தானே வைக்கிறாங்க, இருந்தா தானே வைக்கிறாங்க,
தானே வைக்கிறேன்,
ஒண்ணும் புதுசா கேட்கல
இருந்தா தானே வைக்கிறாங்களப்பா.
நீங்க கொண்டு பாருங்க.
சார்.
இல்ல வரட்டும், வைங்க.
ஐயா வரட்டுமே. இனத்துக்கு சட்டத்தை காட்டி பண்ணுவார் அப்படி. இப்ப விளையாட காட்டுறது ஐயா வரணும், ஐயா உங்களோட கொண்டு
நீங்க வைங்க பாப்பா. அப்படி என்ன காத்தாங்குடியில எல்லாத்தையும் உடைச்சு
வேண்டாம் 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 வேண்டாம். காக்கியே கத்த வேண்டாம்.
நீங்க செய்யுங்க.
இல்ல போய் எடுத்து
எடுங்க ஐயா, எடப்பாதே.
அக்கா அக்கா என்ன அக்கா என்ன
ரெண்டு 10 பேர் இழந்துறீங்க சரியா?
அக்கா ஆட்டோ நாங்கள் வைக்கிறோம் நிம்மதி ரெண்டு
ஆறு எழுதிட்டாங்க 10 பேர். அப்பா
ஐயா நான் தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க,
பிடிங்க. நீங்கள் எடுங்க வீடியோ போய்
தூக்கி கொடுங்க,
காத்தாங்குள்ள அப்படியே வைக்கலாம்,
கொண்டு
தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க,
ஓட்டமால அடிச்சு வைக்கலாம்.
தூக்கி கொடுங்க. நீ எடு
அப்ப நாங்க
நீங்க நெருங்கி போட்டு
சார்.
இது இனவாத தூண்டுதல், இது ஒரு இனவாத தூண்டுதல்,
இது நான் திரும்பியும் சொல்றேன், இது பாலகிருஷ்ணன் ரிட்டையர் ஜட்ஜால கொடுக்கப்பட்டது. நீங்க நீதிமன்றத்தை ஓர்டர் எடுங்களேன், ஆன்லைன்ல போய் எடுங்களேன்.
இது இனவாத தூண்டுதல்.
சட்டம் முடிஞ்சுதானே, என்னதுக்கு புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க?
இது செத்தா ஒரு இனவாத தூண்டுதல்.
குழப்ப இருக்கிறீங்க.
வைங்க, அப்படி மெல்ல வைங்க. கொஞ்சம் இந்தால வரட்டும், பாஸ்கர் இந்த பக்கம்
சரி,
இந்தால வரும். இது இல்ல விஜயில தமிழ் அளவருக்கு பெரிய விட்டேன்.
இதுல
இது என்ன
அப்ப கரங்கப்பா.
போடு எல்லாம் வரட்டும், கேஸ் வரட்டும், காத்தான்குடி கேஸ் வரட்டும், ஒரு கேஸ் வரட்டும், எல்லாம் வரட்டும்.
அங்க கொஞ்சம் பா. அங்க இது நீதிமன்றத்தில் இருக்கிற விஷயம்,
அதைத்தான் நான் வித்தியாசமா ஒன்றுமே செய்யல.
நீதிமன்ற விஷயம், வேற ஒன்றும் தேவை
வித்தியாசமா மாற்றம் ஒன்றுமே இல்லை. இருந்த பேனரை தான் போன வருஷம் இருந்தது.
ஆறுதல் செய்யலாம் தானே?
அது ஒவ்வொரு தடவை செய்யறதால நிரந்தரமா இருக்கட்டும்
இதுதானே
கொக்குவில செத்தாக்கள், பிள்ளையாரடியில செத்தாக்கள், அங்கால பனிச்செடியில செத்தாக்கள், அங்கால சத்ருவனால செத்தாக்கள்.
தான் கல்லில் அடிச்சிருக்காங்க. வேற ஒன்றும் செய்யல. புதுசா ஏதாவது ஒன்றுமே செய்யல.
இல்லாத ஒரு பெயரை கொண்டு வைக்கிறீங்க, இல்லாத ஒரு புலி இல்லை.
இருந்த விஷயத்தான்.
இது ஊர் மக்கள்.
இல்ல. இல்ல.
லெவல். இல்ல இல்ல சார், வேற என்ன?
இன்றைய நாளிலே 1990ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் தேதி கொக்குவில், பனிச்சேடி, பிள்ளையாரடி, சத்துருக்கொண்டான் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த 186 அப்பாவி பொதுமக்கள் அன்று இராணுவத்தினராலும் ஊர்காவல் படையினராலும் அவர்களோடு சேர்ந்து இயங்கிய ஒற்று குழுக்களினாலும் படுகொலை செய்யப்பட்ட நினைவு நாளை இன்றைய இந்த பிரதேச மக்கள் தங்களுடைய உறவுகளை இழந்த நாளை இன்றைய நினைவேந்தலுக்காக அவர்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். நினைவேந்தலுக்காக அமைக்கப்பட்ட நினைவேந்தல் தூவியிலே படுகொலை செய்யப்பட்ட மக்களுடைய பெயர்களையும் இந்த படுகொலை யாரால் செய்யப்பட்ட அந்த சம்பவத்தையும் அவர்கள் மக்கள் அமைதியாக அதை கற்களிலே தூவியிலே பதிவிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஆரம்பத்திலே வந்த கொக்குவில் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த சாஜன் ஃபைசல் என்பவர் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார். அந்த குழப்பத்தை ஏற்படுத்தி அதை ஒரு முருகலாக மாற்றி அவர் முற்பட்டார். அதன் பின்னர் போலீசார் இந்த இடத்திற்கு வந்து இப்படி ஒரு வேலையை செய்யவே முடியாது என்று சொல்லி சொன்னார்கள். ஆகவே போலீசாருக்கு நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்தினோம். 1990ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் தேதி இந்த 4 கிராமங்களைச் சேர்ந்த 184 பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், இராணுவத்தினர், ஊர்காவல் படை ஒட்டுக்குழுக்களினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு கண்கண்ட சாட்சிகள் இருக்கின்றார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களிலே 85 பெண்களும் 10 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் 42 பேரும் 25 வயோதிபர்களும் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை குறித்து 1990ஆம் ஆண்டு 95ஆம் ஆண்டு அன்றைய இலங்கை நாட்டு ஜனாதிபதி சந்திரிகாவினால் அமைக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவானது இந்த படுகொலையை விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் கே பாலகிருஷ்ணர் தலைமையிலே ஒரு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை அவர்கள் அமைத்தார்கள். அந்த ஆணைக்குழுவிலே பாதிக்கப்பட்ட மக்களும் பாதிக்கப்பட்டவர், அதாவது வெட்டுப்பட்டு அந்த இராணுவத்தினால் வெட்டுப்பட்டு உயிர் தப்பியவர்கள் பலர் சாட்சியம் அளித்தார்கள். அவர்கள் சாட்சியம் அளிக்கின்ற பொழுது மிக தெளிவாக சாட்சியத்திலே பதிவு செய்தார்கள். இராணுவத்தினர்கள், ஊர்காவல் படையினர், ஒட்டுக்குழுக்கள் தங்களை இந்த 186 மக்களை படுகொலை செய்தார்கள். அதற்கு படுகொலை நடப்பதற்கு 90ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் திகதி இராணுவம் துப்பாக்கி முனையிலே இந்த கிராமங்களை சுற்றி வளைத்து பாய்ஸ் டவுன் இராணுவ முகாமிலே ஒரு பொது கூட்டம் மக்களுக்கு இருப்பதாக மக்கள் சமூகம் அளிக்கும்படி அழைத்து செல்லப்பட்டு தான் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதையும், அன்றைய நாட்களிலே இந்த மட்டக்களப்பிலே இராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த கேப்டன் பாலசூரிய, கேப்டன் கேரத் விஜயநாயக்க, அது கேர்னல் பெர்சி பெர்னாண்டோ அவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த படுகொலை சம்பவம் அரங்கேறியது என்பதை மிக தெளிவாக சாட்சியமாக சொல்லி அது ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் கொலம்பியா பல்கலைக்கழகம் இந்த சம்பவத்தை ஆய்வு செய்து தங்களுடைய உத்தியோகத்தர்கள் மூலம் ஆய்வு செய்து இந்த சம்பவத்தை ஒரு இன அழிப்பு சம்பவமாக அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். அதாவது அரசினுடைய இன அழிப்பு சம்பவமாக பதிவு செய்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அன்றைய இந்த சம்பவம் நடந்த ஒரு வருடத்தின் பின்னர் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தங்கியிருந்த அமெரிக்க தேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஆராய்ச்சியாளர் 4 வருடம் இந்த இடத்திலிருந்து ஆய்வு செய்து இந்த படுகொலையையும் அதனுடைய பின்னணியையும் இன அழிப்பையும் மிக தெளிவாக அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். ஆகவே இந்த சம்பவம் என்பது ஒரு வெட்ட வெளிச்சமானது, உலகத்திற்கே தெரிந்த உண்மை. ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட அந்த ஆணைக்குழுவினால் பதிவு செய்யப்பட்ட ஒரு விடயம். இதை அந்த தலைமை வகித்த கே பாலகிருஷ்ணர் அவர்கள் இதை ஜனாதிபதிக்கு இறுதி செய்து சமர்ப்பித்திருந்தார். ஆகவே இன்று வந்து போலீசார் சொல்லுகிறார்கள், நீங்கள் கொலை செய்யப்பட்டவருடைய பெயர்களை நீங்கள் பதிவு செய்யலாம், ஆனால் யாரு கொலை செய்தார்கள் என்று சொல்லி எழுத முடியாதுன்னு சொல்லி. அது எப்படி எழுத முடியாது? ஆகவே 186 பேரையும் கொலை செய்தது யாரு அப்படி என்று சொன்னால் ஏன் அதை மறைக்கிறார்கள்? இலங்கை இராணுவம் என்று சொல்லி அதை போட வேண்டாம். அப்படி போலீசார் வந்து தடுத்து அந்த நினைவுக்கல்லை பறித்தெடுத்து சென்றார். கிட்டத்தட்ட ஒரு மணத்தியாலும் இந்த இடத்தில் மிகப்பெரிய பதட்டம் நிறைவேறது. இன்றைய நாட்களில் இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகிறது. வர ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், அந்த நாட்டிலே தீர்வை கொடுப்போம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுப்போம், எல்லாவற்றையும் செய்வோம் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு படுகொலை சம்பவம் நிகழ்த்தியவர்கள் யார் என்று தெரிந்தும் அதனுடைய அவர்களுடைய பெயர்கள் ஆணைக்குழுவிலே பதிவு செய்யப்பட்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டும் அதை கூட செய்ய வேண்டாம், அதை கூட பொறிக்க வேண்டாம் என்று சொல்பவர்கள் எப்படி இந்த மக்களுக்கு தீர்வை கொடுக்க போறார்கள்? இன்றைய நாளை பாருங்கள், இந்த இடத்திலே இந்த மக்கள் தங்களுடைய உறவுகள் 186 பேரை இழந்து அந்த வேதனையை, அந்த வலியை நினைவு கூறுகின்ற இந்த நாளிலே அதை தடுத்து இலங்கை போலீசார் அதை தடுத்து அவருடைய உணர்வுகளோடு விளையாடி அவருடைய உணர்வுகளை இன்னும் அவருடைய உள்ளத்தை புண்ணாக்குகிறார்கள். இறந்த தங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவதற்கு, அஞ்சலிப்பதற்கு, அந்த சம்பவத்தை பதிவு செய்து அஞ்சலிப்பதற்கு இவர்கள் தடை ஏற்படுத்துகிறவர்கள். இனி எப்படி வாழுகிறவர்களுக்கு உரிமையை கொடுப்பார்கள், இருக்க போறவர்களுக்கு எப்படி உரிமையை கொடுப்பார்கள்? ஆகவே இலங்கையிலே தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதும் நியாயம் கிடைக்கும் என்பதும் 30 வருஷங்கள் 35 வருடங்கள் கடந்தும் இதற்கு நீதி கிடைக்கவில்லை. பாலகிருஷ்ணர் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே பாலகிருஷ்ணர் தெளிவாக ஓய்வு பெற்ற நீதியரசர் தெளிவாக சொல்லி நீதி கிடைக்கவில்லை. அதை கூட இன்று மூடி மறைக்க முற்படுபவர்கள் தமிழர்களுக்கு ஒருபோதும் நீதி கொடுக்க மாட்டார்கள். இலங்கை அரசு தமிழர்களுக்கு நீதியை கொடுக்காது. ஆகவே சர்வதேச விசாரணையும் சர்வதேச நீதிதான் தமிழர்களுக்கு ஈடாகும் என்பதையும், இந்த நாட்டிலே ஒற்றையாட்சியின் கீழே தமிழர்கள் வாழ முடியாது, இணைந்தும் வாழ முடியாது என்பதை அரசும் அரச இயந்திரமான பொலிசும் அந்த அச்சுறுத்தல் மூலம் அரசும் அரச இயந்திரங்களும் இன்று வரை இந்த சம்பவம் மூலம் எங்களுக்கு மிக ஆணித்தரமாக சொல்லுகிறார்கள். அதைத்தான் இந்த சம்பவம் எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறது.